க்கா மட்டும்தான் எங்கள் அக்காவும் பெருசாலாம் கனெக்ட்லாம் இல்ல ஒரு மாதிரி வந்து அவங்க அந்தளவுக்கு ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி அதுவும் அது உங்களுக்கு பெரிய ஃபேமிலி அது அடத்துக்கு தான் வரேன் அப்போ அமித் சொல்றாரு ஆமா அவள் சைட்ல இருந்து பார்த்தா ஒரு பொண்ணாவும் சரி அவ்வளவு பெரிய வரும்போது பப்ளிக் ஷோலே இப்படி போயிடுச்சு சொல்லுவோம் அந்த பதட்டம் அவளுக்கு இருக்கும் வரட்டும் அவங்க அம்மா வந்து இதை நாசுக்காக அட்ரஸ் பண்ணிக்கலாம் அப்படின் போது இது அட்ரஸே பண்ணக்கூடாது இதை பத்தி பேசவே கூடாது இது கப்பு சிப்புன்னு ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கரியருக்கு அப்போ வந்து அவ்வளோ பயம் இருக்கவும் எதுக்கு இதை செய்யணும் பழகிருக்கணும் பேசியிருக்கணும் அப்படின்னு இவன் டக்குன்னு ஒரு கேள்வி வைக்கணும் அமித் சொல்ற அதெல்லாம் எமோஷன்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்போ பேசுனா பழகுனா இப்போ இப்படி ஒன்று ஆயிடுச்சு இது ஊருக்கே தெரிஞ்சிருக்கும் இப்போ அவங்க வெளில பார்த்துட்டு வருவாங்க என்ன பண்ணலாம்னு அவ சொன்னால் அவள் பாயிண்ட் ஆஃப் வியூவும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது அதே கேள்வி நான் உன்னை கேட்குற கமருதீன் அவள் வந்து பேச வேணா பண்ண வேணாம்னு ஒரு வாரம் ஒன்றரை வாரம் கம்மன் தானே இருந்தா நீ தான் அந்த அருவரை கூட சுற்றிட்டு இருந்தா இப்போ நீ தானே சொன்னா உன் மனசை கேட்காம நீ அப்போ அவகிட்ட பேசினு அந்த விதத்தில் பார்த்தா உன் ஃபீலிங்ஸ் உனக்கு வந்தா நீ நல்லவன் அதே அவளுக்கு அவள் வந்துட்டு எனக்கான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு இதுக்காக நான் கேமை கூட லூஸ் பண்ண போறான்ற அளவுக்கு அந்த பைத்திக்கார பொண்ணு போயிருக்கானா அது பொய்ன்னு நீ நம்புற ஆனால் நீ பொய்ன்னு அவ சந்தேகப்பட கூட எனக்கு புரியல அப்போ அவ அதை ஃபேஸ் பண்ணி பண்ணிதானே ஆகணும் தெளிவா சொல்றான் இப்போ வந்து நான் இந்த ஃப்ரீ ஸ்டார் காணதுக்கு அப்புறம் கூட எலிமினேட் ஆனா கூட பரவாயில்ல போய்டுறேன் எனக்கு ரிலேஷன்ஷிப் முக்கியமா கேம் முக்கியமான எனக்கு அதுதான் முக்கியம்னு ஓப்பனா சொல்றாங்க அந்த பைத்தியக்கார பொண்ணு நம்ம இங்க வெளியில இப்படி பைத்தியம் மாதிரி நம்ம கத்திட்டு இருக்கோம் அவன் ஓப்பனா சொல்ற ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி சொல்றா அதையும் வந்து திருப்பி விட்றான் அது இப்படி எலிமினேட் ஆகணும் பரவாயில்ல நீ சொல்ற எதுக்கு அது சொல்றேன்னா அவன் மேலே இருக்கிற அக்கறையில சொல்லலை இப்போ ஒருவேளை அவள் எலிமினேட் ஆயிட்டான் இவன் பேர் வெளில தப்பா போயிடும் இவனால தான் எலிமினேட் ஆயிட்டான் இவன் மேலே அந்த பழி வந்துருமோன்னு இவன் பயப்படுறான் ரைட்டா ஆனால் அதை இப்படி இருந்தாலும் உண்மைதான் நான் அது அப்பட்டுமா அவளே சொல்கிறாளே அப்ப நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் ரிலேஷன்ஷிப்பா அந்த ஒரு கேமா எமோஷன்ஸா இல்ல நம்மளுக்கான ஒரு கரியரோ இல்ல அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டோ அப்படின்னு சொன்னா லேடிஸ் எப்பயுமே ஆப்வியஸா அதை விட்டு கொடுத்துருவாங்க கரியரையோ அந்த ஒரு அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த கேமையோ அந்த அச்சீவ்மெண்ட்டையோ கூட விட்டு கொடுத்துட்டு அந்த எமோஷன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னா அந்த எமோஷன்ஸ்க்குள்ள இவ ட்ராப் ஆயிட்டா ஆனால் அவள் தெளிவாக சொல்றான் திருப்பி திருப்பி எனக்கு கேம் முக்கியம் கேம் முக்கியம் ஓகேடா இப்போ எல்லாத்தப்பும் நான் செஞ்ச மாதிரியே இருக்கட்டும்டா அப்படின்னு அதே மாதிரி அந்த டிராமா எனக்கு இருந்தது நீ அந்த பேட் அச்சுன்னு சொன்னது அதனால தான் எனக்கு இப்பவும் பயமா இருக்கு திருப்பி எனக்கு உள்ளே போட்டோம் அவன் திருப்பி திருப்பி அதே வரான் அதாவது இவளை ஒரு கில்ட் ட்ரிப்புக்கு வைக்கிறான் அவன் அந்த ஒரு கில்ட் ட்ராப்ல அந்த அந்த ட்ராப் குள்ள அவன் மாட்டும் போது என்ன ஆகிறான்னா ஓகே நம்ம ஒரு வாட்டி பண்ணிட்டோம் இவனுக்கு இவனுக்கு நம்ம மேலே இன்னும் சந்தேகமாகவே இருக்கு நம்மளை இவன் முன்சாக நம்மள இவன் நம்ம நான் நம்ம இன்னும் என்ன பண்ணணும் நம்ம கேமை விட்டே போயிட்டு கூட அவனுக்கு அந்த கேமை விட்டு கொடுத்துடலான்ற அளவுக்கு இந்த பைத்திக்கார பொண்ணு முடிவு பண்ணிட்டான் ஓகேவா அவன் திருப்பி சொல்கிறான் அந்த அப்போ நீ அம்மா எனக்காக நிற்கலன்னு சொன்னது உண்மைதானடா நீ நிற்கல தானடா அப்படின்னு திருப்பியே இப்போ பேசுகிறாங்க அங்கே உள்ள அது வெளில கார்டன் ஏரியா நினைச்சு உள்ளே வந்து பேசுனாங்க அப்புறம் சாப்பிட்றதுக்கு அப்புறம் உள்ள வந்து பேசும்போதுமே ஆமா அன்றைக்கு முன்னக்கா நான் நிற்கி நீ எனக்காக நிற்கல தானே நான் அன்றைக்கி வந்து ஹோஸ்ட் முன்னாடி அவள் சொல்லியிருப்பாள் அந்த கேஸ் விஷயத்தில் அவள் கமருதின் சரியாக வாதாடலன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு அப்புறம் ரொம்ப நியாயமாதிரி பேசினாலும் போன வாரம் அவன் செஞ்சதுக்கு தான் இந்த வாரம் அவன் செஞ்சான் இந்த மாதிரி வந்து ஆமாம் என்ன வந்து என்னோட கேமை வந்து பாரம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுறான் அந்த பைத்திக்கார பொண்ணு கேமே விட்டுட்டு போறேன்னு சொல்கிறாடா உனக்காக அவளை நீ நம்ப மாட்டேற நியாயமா பார்த்தா உன்னதான் அவ நம்ப கூடாது ஆனா அவளை நீ நம்ப மாட்டேங்கிற ஆனா வந்துட்டு நீ அந்த அரோரா நல்லவன்னு சொல்ற அப்படின்னு போது அந்த அரோரா திருப்பி அவ வந்து சொல்றான் அப்படி வந்து அந்த அரோரா தான் உனக்கு ஃபீல் பண்ணிருக்கா செய்கிறா அப்படின்னு சொன்னா அப்ப வந்து அதே அரோரா எனக்கு ஒரு ட்ராமா வந்திருக்கு அந்த ஒரு வாரம் நீ அப்படி இருந்த இப்படி இருந்த அதே யாரோட ஏமோஷன்ஸ் கூட விளையாடி இருக்கா அப்போ அந்த அரோராத எனக்கு ஒரு ஒரு ட்ராமா வந்திருக்குன்னா இந்த ரெண்டு ஜென்ஸ் இருக்காங்களா அமித்தோ வினோத் டப்பா நான் அப்போ ஜென்ஸ் பார்க்க மாறிட்டாங்க மாறிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா அவனுக்கு ஒரு ட்ராமா இருக்குன்னா இவளுக்கும் ஒரு டிராமா இருக்கா அதையும் ஹீல் பண்ணல நீ இவங்க பேசியிருக்கணும் நியாயமா பார்த்தா அப்படி பேசலாம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் கேமரா விஷயம்லாம் பேசும்போது கூட வினோத் ஒரு லுக் வந்து பொதுவாக பேசினாலுமே அதில் தப்புன்னு சொன்னா கூட பாரு பண்ண தப்புலாம் சரி அவள் வந்திருக்கும் ஆனால் கமருதீன் பண்ண தப்புன்னு அந்த வாயில் வரல அதாவது பாரு ஜஸ்ட் லைக் தட்ட சொல்லிடுறாங்க ஆனால் கமருதீன் வர பேசும்போது அந்த வார்த்தையை வந்து அவ்வளோ கண்ட்ரோல்டாக கான்ஷியஸாக பேசுகிறாங்களாம் ஃப்ரெண்டு தப்புன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால அதே மாதிரி இந்த விஷயம் எனக்கும் ஒரு ட்ராமா இருக்கணும் நான் ஒரு கொஸ்டின் எடுத்து வச்சு அதுக்கு இவங்கிட்ட பதில் இல்லை உடனே அமித்தோ வினோத்தோ கூட எப்பயும் போல ஜென்ஸுக்கு ஜென்ஸ் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவர் வந்து இல்லை நீ வந்து என்னதான் இருந்தாலும் அவனுக்கு ஒரு ட்ராமா இருக்கா அது ஹீல் ஆகிறதுக்கு நீ அவனுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும் அது ஹீல் ஆகிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அவன் கையை பிடிச்சிட்டு உட்காந்து அவனுக்கு பண்ணணும்னா அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அவனுக்கு ஒரு ட்ராமா இருக்கா அந்த ட்ராமாக்கு காரணம் வந்து பார்வ தான் அப்போ அந்த பார்வ வந்து அந்த கில் ட்ராப் குள்ளே மாட்டிட்டு அவன் கேமை விட்டுட்டு போயிடணும் இவன் கேம் ஆடி வின் பண்ணணும் இல்லை இவன் கேம் குள்ளே இருக்கும் போது வரைக்கும் அவ கேம் ஆடக்கூடாது இப்போ இந்த கேப்டன்சிலாம் இவன் பண்றான்னா அவன் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு ஒரு பெஸ்டா கொடுத்து இல்லனா வந்து இவன் கேம்ல பிரச்சனை பண்ணாமையோ இவன் கேமுக்கு சப்போர்ட்டிவா இருந்து அது இவன் சொன்னாலே அவ கனியோட தங்கச்சி நீ சப்போர்ட்டிவ் ரோல் ப்ளே பண்ண போனியா மெயின் ரோல் ப்ளே பண்ண போனியா இப்போ மெயின் ரோலை விட்டுட்டு இவனுக்கு சப்போர்ட்டிவ் ரோலா இவன் செய்யணும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு போது அந்த அந்த பொண்ணு அதுக்கு ஒத்துக்கிறா அவ ஒண்ணுக்கு ரெண்டு இடத்துல எனக்கு சொல்லிடுறா எனக்கு எபிசோட்ல எவ்வளவு காட்டுவானுங்க எனக்கு தெரியல வெளில சொன்னதே எனக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு எலிமினேட் ஆயிட்டு போயிடுறேன் இப்ப திருப்பி உள்ளயுமே வந்து அவன் வந்து சொல்றான் அந்த அரோரா அந்த கேஸ் விஷயத்த என்னால அவ்வளவுதான் முடியும் நான் ரெண்டு பேருக்குமே பார்த்தேன் போது ஒரு பக்கம் காசம் வாங்கிட்டு எப்பரா ரெண்டு பக்கமும் பாப்ப அது துரோகந்தானடா நீ எந்த பக்கம் கேஸ் எடுத்திருக்கிய அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு துரோகம் தானடா பண்ண அப்படின்னு சொல்லும்போது நீ நிஜமாவே வாதாட தெரியாம அதை விட்டா பரவாயில்ல நான் வேணும்னு தான் அப்படி பண்ண நீ அரோரா கிட்ட சொன்னியே அதெல்லாம் ரெக்கார்ட்